என் பிரியமான குழந்தையே, கவலை கொள்ளாதே. என்று துன்பத்தில் இருக்கும் நீ நாளை கனவில் கூட காணா இன்பத்தை அடையப் போகிறாய். கவலையை கண்காணா தூரத்திற்கு துரத்தப் போகிறேன். நான் வருவேன் உனக்காக. கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களைக் காண்பாய். இனிவரும் நாட்களில் நிம்மதியுடனும் ஆனந்தமாகவும் வாழப்போகிறாய். என் மீது பூரண நம்பிக்கை வை. எல்லாவற்றையும் சரி செய்வது என் வேலை. நான் வாழ வைப்பேன் உனை. உன் அப்பன் என்னை நம்பு. ஓம் சரவண பவ மந்திரத்தை உன் துன்ப காலங்களில் உச்சரித்துக்கொள். இந்த பதிவினை மற்ற முருக பக்தர்களுக்கு அனுப்பிவிடு என் தங்க குழந்தையே.
ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ.